ஆனால் நம்ம சன் டிவியில் டாப்பு குக்கு டூப்பு குக்கு அப்படின்னு ஒரு ஷோ வந்து வரப்போது நீங்கள் எல்லோரும் ப்ரோமோவில் பார்த்துருப்பீங்க. என்னடா இது அப்படி ஈயடிச்சாங்காப்பி மாதிரி நம்ம Cook With Comali show மாதிரியே இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த இடத்துல தான் நீங்கள் நோட் பண்ணணும். இந்த ஷோவை நடத்துகிறதே வந்து Cook With Comali production house தான் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதை கேட்டோன்னே நம்மளுக்கே ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஒரு சிலர் என்ன நினைக்கிறாங்கன்னா வந்து இந்த சன் டிவிக்கார மிகப்பெரிய அமௌண்ட்டை கொடுத்து இந்த Cook With Comali டீமை வந்து அப்படியே விலைக்கு வாங்கி போட்டாங்களோ அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஆக்சுவலி நடந்ததே அங்கே வேறு சம்பவம் நடந்திருக்குது. என்னென்னா வந்து விஜய் டிவிக்கார மண் எடுத்து தான் தலையிலேயே போட்டுக்கிட்ட கதை தான் நடந்திருக்குது. என்னென்னா வந்து விஜய் டிவிக்கு எப்போவுமே வந்து ஒரு கௌரவம் இருக்குங்க. என்னென்னா வந்து ரியாலிட்டி ஷோ பண்ணுறதுல நம்மளை அடிச்சுக்கிறதுக்கு இந்த இந்தியாவிலேயே ஆள் கிடையாது. நம்மளை மாதிரி ஒருத்தவங்க வந்து ரியாலிட்டி ஷோ வந்து இந்த அளவுக்கு கிராண்டாக இந்த அளவுக்கு ஒரு பட்ஜெட்டடாக வந்து செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு கௌரவம் வந்து எப்போவே இருக்குது. இப்படி கௌரவம் இருக்கிறனால ஒரு சில விஷயங்களை அலட்சியமாக எடுத்துக்கிட்டனால ஒரு சில முடிவுகள் தவறாக எடுத்தனால இன்றைக்கி Cook With Comali team வந்து சன் டிவிக்கு போயிருக்காங்க. இப்படி Cook With Comali team வந்து சன் டிவிக்கு போக காரணம் என்ன, அது மட்டும் இல்லாமல் வெங்கடேஷ் பட்டுக்கும் விஜய் டிவிக்கும் என்ன பிரச்சனை நடந்தது, அங்கே இருக்கிற கோமாளிகளாகட்டும் அங்கே இருக்கிற குக்குகளாகட்டும் எதனால் வந்து சன் டிவிக்கு போனாங்க, அவங்களுக்கு எவ்வளோ தொகை வந்து வழங்கப்பட்டது, இது எல்லாம் சேர்த்து காரசாரமாக இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு தெரியாத பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை வந்து இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முடிஞ்சால் இப்போ ஒரு லைக்கை போட்டுவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கம்பல்சரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாங்க நேராக வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் இந்த காப்பி கேட் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பார்த்தலாம். காப்பி கேட்டுங்கிறது ஒன்றும் இல்லைங்க. சன் டிவியில் இந்த டாப்பு குக்கு டூப்பு குக்கு அப்படிங்கிற ப்ரோமோ வந்தோடனே இந்த விஜய் டிவி ரசிகர்கள்லாம் ஒன்று சேர்ந்து, ஏன்டா சன் டிவி உனக்கெல்லாம் வெக்கமாக இல்லை, உனக்கெல்லாம் அறிவு இல்லை, இது இருக்கிற வெள்ளையும் சொல்லியமாக இந்த மாதிரி விஜய் டிவியோட ப்ரோக்ராமை வந்து காப்பி அடித்து உன்னோட சேனலில் போகிறையே, இதுக்கு நீ வேறு ஏதோ ஒன்று பண்ணிட்டு போயிடலாமே அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நெகட்டிவிட்டியை வந்து ஸ்ப்ரெட் பண்ணாங்க. அவங்கள வந்து பேடாக வந்து கமெண்ட் பண்ணாங்க. ஆனால் உண்மையில் என்ன நடந்துட்டுருக்குன்னா, காப்பி காட்டுங்கிறது பல நூற்றாண்டுகளாகவே சர்வசாதாரணமாக நடந்துருக்குது. ஈயடிச்சாங்காப்பிங்கிறது நம்ம ஸ்கூல் எக்ஸாமில் ஆரம்பித்து அது பல்வேறு விஷயங்களில் வந்து அப்படியே போயிட்டுருக்குது. இதெல்லாம் ஒன்றுமே தடுக்கவே முடியாது. அதனால் ஒன்றும் தப்பான ஒரு இதுவும் கிடையாது. ஒருத்தங்க வந்து ஒரு விஷயத்தை பண்ணுறாங்கன்னா அதை இன்ஸ்பயர் ஆகி இன்னொருத்தங்க பண்ணுறதுல தப்பு கிடையாது அப்படிங்கிறது தான் வந்து நம்மளோட எண்ணமாக இருக்குது. இதையெல்லாம் எப்படி நம்ம எடுத்துக்கிறதுனா, இளையராஜா எப்படி ஹிந்தி படத்தோட டியூன்கள்லாம் எடுத்து தமிழில் போட்டு ஹிட் பண்ணாரோ, நம்ம அனிருத் வந்து எப்படி ஹாலிவுட்டில் இருக்கிற டியூன்ஸெல்லாம் எடுத்து தமிழில் போட்டு ஹிட் பண்ணாரோ, ஹாரிஸ் ஜெயராஜ் தெலுங்குல இருக்கிற பழைய மியூசிக்கெல்லாம் எடுத்து போட்டு எப்படி தமிழில் ஹிட் பண்ணாரோ, அந்த மாதிரி தான் நம்ம விஜய் டிவியோட ஒரு ப்ரோக்ராமை அப்படியே பாக்கெட்லேருந்து எடுத்து சன் டிவிக்காரன் வந்து அவங்களோட ப்ரொடக்ஷனில் போட்டு அவங்க சேனலில் அந்த Cook With Comali மாதிரி வந்து டாப்பு குக்கு டூப்பு குக்கு அப்படின்னு போடுறதுல ஒன்றும் தப்பில்லையே அப்படின்னு தான் நம்மளுக்கு தோணுது. Okay, coming to the point. இன்றைக்கி தேதியில் விஜய் டிவி வந்து எப்படி இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னா அதுக்கு அவங்க நடத்துகிற ரியாலிட்டி ஷோ தான் காரணம். அந்த ரியாலிட்டி ஷோ வந்து அவ்வளோ ப்ரொடக்டிவிட்டியாக அவ்வளோ பிரம்மாண்டமாக பண்ணித்தராங்கன்னா அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான் வந்து காரணம். அப்படி ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து ரொம்ப எஃபர்ட் போட்டு ரொம்ப எக்ஸ்பென்சிவாக வந்து ரொம்ப கிராண்டாக வந்து நடத்தி கொடுக்கறனால தான் விஜய் டிவியோட ஒவ்வொரு ஷோவும் வந்து ரொம்ப சூப்பராக வந்து வருது அப்படிங்கிறத வந்து நம்மளாம் தெரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்ட ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான் வந்து மீடியா மிஷன். இந்த மீடியா மிஷன் வந்து 2002லேருந்து இப்போ 2024 வரைக்கும் வந்து இந்த விஜய் டிவி கூடயே வந்து ட்ராவல் ஆகிட்டு வந்துட்டு இருக்குது. அவங்களோட ஒவ்வொரு குரோவும் வந்து விஜய் டிவிலேருந்து தான் வந்திருக்குது. அப்படி சப்போர்ட்டிவாக இருந்த மீடியா மிஷன் டீமுக்கும் விஜய் டிவிக்கும் ஒரு சின்ன கருத்து வேறுபாடு காரணத்தால் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து சூப்பர் சிங்கரோட ஷோவில் இருக்கிற ப்ரொடக்ஷன் டீமை வந்து நீங்கள் வந்து பார்க்க வேண்டியதில்லை, அதுக்கு வந்து வேற ஆள் போட்டோம், அதனால் நீங்கள் Cook With Comaliக்கு மட்டுமே வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள், அதுக்கு மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், நீங்கள் வந்து இந்த சூப்பர் சிங்கர் ஷோ வந்து பார்க்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இதை வந்து மனசுலேயே வச்சுட்டு இருந்த டீம் வந்து எப்படா நம்ம வந்து இந்த நெருக்கடியை சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவங்க டீம் வந்து பெரிய டீமு, அந்த டீம் வந்து ஒரே ஒரு ஷோ மட்டும் பார்த்தா போதும் அப்படின்னு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு வேறு வழி தெரியாமல் சரி நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போய் ஆகணும், ஏன்னா நம்ம டீம் வந்து பெரிய டீமு, எல்லாத்துக்கும் சேலரி கொடுக்கணும், இதில் பல்வேறு சட்ட சிக்கல்லாம் இருக்குது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக வந்து அவங்க என்னடா பண்ணல, வேறு என்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு தேடிட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. அப்படி வந்துட்டு இருக்கிற நேரத்தில் தான் வந்து சன் டிவியோட அறிமுகம் கிடச்சி சன் டிவியில் இருக்கிற ஒருத்தர் மூலமாக போய் அங்கே ஒரு ஆஃபர் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி வந்து நாங்கள் ரியாலிட்டி ஷோ வந்து வேறு ஏதோ ட்ரை பண்ணலான்ட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சன் டிவியிலேருந்து ஒரு அப்ரோச் கிடைக்கிது. ஏன் நீங்கள் வந்து எங்கள் ஷோலேயே எங்கள் சேனல்லே வந்து ஒரு ஷோ நீங்கள் பண்ணக்கூடாது, நீங்கள் ஏதோ ரியாலிட்டி ஷோ வந்து கிராண்டாக பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சன் டிவியில் ஒரு ப்ரொஃபோசல் கிடைச்சனால சரின்னு சொல்லிட்டு இவங்களும் திங்க் பண்ணிட்டு ஓகே நம்ம சன் டிவிக்கு ஷிஃப்ட் ஆகலான்னு சொல்லிட்டு தான் இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலேருந்து இன்றைக்கி சன் டிவிக்கு போயிருக்காங்க நம்ம Cook With Comali team. Okay, இப்போ வெங்கடேஷ் பட்டுக்கும் விஜய் டிவிக்கும் என்ன கருத்து வேறுபாடு அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி வந்து இந்த மீடியா மிஷனுக்கும் நம்ம வெங்கடேஷ் பட்டுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறத வந்து பார்த்தலாம். இந்த மீடியா மிஷன் வந்து சின்ன ப்ரொடக்ஷன் ஹவுஸாக இருக்கும்போதே வந்து வெங்கடேஷ் பட்டு கூட சேர்ந்து நிறைய சமையல் நிகழ்ச்சிகள்லாம் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ரோக்ராம் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி கொடுத்துருக்காங்க. பல வருடங்களாக வந்து இந்த மீடியா மிஷனும் வெங்கடேஷ் பட்டும் இணைந்து நிறைய நிகழ்ச்சிகள் பண்ணனால அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருந்திருக்குது. இப்படி இந்த மீடியா மிஷன் வந்து இன்றைக்கி விஜய் டிவி விட்டு வெளியே போகிறனால வெங்கடேஷ் பட்டும் சரி நாமும் போயிடலாம், நம்ம வந்து இந்த மீடியா மிஷன் கூட இருந்தால் தான் நம்மளுக்கு கொஞ்சம் ஒரு நல்லாயிருக்கும், நம்ம வந்து என்டர்டைன்மெண்ட்டுக்காக ஒரு நல்ல ஒரு சூழலுக்காகவும் தான் வந்து நம்ம இப்படியெல்லாம் வந்து ஷோ பண்ணிட்டுருக்கோம். இப்படி நம்ம வந்து நம்ம டீமே வந்து வெளியே போகும்போது ஏன் நம்ம இருக்கணும், இந்த ஷோவில் இருக்கணும், நம்மளும் போயிடலாம், அவங்க கூட சேர்ந்து அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் வெங்கடேஷ் பட் வந்து இன்றைக்கி மீடியா மிஷன் கூட சேர்ந்து சன் டிவிக்கு போயிருக்காங்க அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச தகவல். அது மட்டும் இல்லாமல் வெங்கடேஷ் பட்டுக்கு சன் டிவியில் நல்ல ஆஃபர் இருக்குது, நல்ல சேலரி இருக்குது அப்படிங்கிறதும் கூடுதல் தகவல். இப்படி வெங்கடேஷ் பட் வந்து வெளியே போகிறனால செப் தாமும் சேர்ந்து சன் டிவிக்கு போகிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் வந்து விஜய் டிவியில் வந்து தடுத்து நிறுத்திட்டாங்க. ஐயா தெய்வமே, நீங்களும் போனீங்கன்னா இந்த ஷோ வந்து நடத்த முடியாது, இந்த ஷோவை இழுத்து மூடிட வேண்டியதா, அதனால் நீங்கள் இருங்க, இத்தனை வருஷமாக இருந்தீங்க, இந்த இவ்வளோ 4 சீசன் வந்தாச்சு, இப்படியெல்லாம் வந்து போயிட்டுருக்குது, விஜய் டிவியே வந்து உங்களை நம்பித்தான் இந்த ஷோவை நாங்கள் நடத்திட்டுருக்குறோம், இப்போ நீங்களும் போயிட்டீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது, கொஞ்சமாவது இருங்கன்னு சொல்லி அவருக்கு ஒரு சில சம்பள உயர்வெல்லாம் கொடுத்து அவரை வந்து உட்கார வச்சிருக்கிறதா வந்து நியூஸ் கேள்விப்பட்டேன். அதே மாதிரி மணிமேகலையும் வந்து அவங்க வந்து ஒரு கோமாளியே வச்சு ட்ரீட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அவங்கள வந்து விஜயவாக்கி அவங்களுக்கும் வந்து ஒரு ப்ரொமோஷன் கொடுத்துருக்காங்க. இப்படி விஜய் டிவியில் இருக்கிற பழைய கோமாளிகளுக்கும் குக்குக்கும் வந்து ஒரு சில தொகைகளை கொடுத்து உட்கார வச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்மளுக்கு வந்த தகவல். ஆனால் விஜய் டிவியில் இப்போ இருக்கிற குக்குகளுக்கும் கோமாளிகளுக்கும் சன் டிவிக்கு போகிறதா தான் ஒரு எண்ணம் இருக்குது அப்படிங்கிறத மாதிரி நான் கேள்விப்பட்டேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து சன் டிவியில் நல்ல ஆஃபர் இருக்குது, நல்ல சேலரி கொடுக்குறாங்க. ஆனால் அவங்கள வந்து தடுத்து நிறுத்தி இப்போதைக்கு அவங்க வாய் அடைக்கிறதுக்காக பணத்தை கொடுத்து ஆஃப் பண்ணி உட்கார வச்சுருக்காங்க அப்படிங்கிறதா வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச தகவல். இப்போ நான் சொல்ல போகிற விஷயத்தை கேட்டிங்கன்னா அட ஆமாம் இல்லை அப்படின்னு நீங்களே சொல்லுவீங்க. ஏன்னா வந்து விஜய் டிவி வந்து யூனிக்கான ப்ரோக்ராம்னு எதுவுமே பண்ணது கிடையாது, எதுவுமே சக்ஸஸ் பண்ண கிடையாது. எல்லாமே சன் டிவியோட பழைய ப்ரோக்ராமை தான் இவங்க டிஃப்ரெண்ட்டாக மாடர்னாக ஸ்டைலிஷாக ரொம்ப கிராண்டாக பண்ணனால தான் சக்ஸஸ் ஆகியிருக்காங்க. உதாரணத்துக்கு சப்தஸ்வரங்கள் சன் டிவியில் ஒரு பாட்டு கச்சேரி இசை நிகழ்ச்சி வந்து நடந்துச்சு. அதைத்தான் வந்து இவங்க வந்து சூப்பர் சிங்கர் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் டிவியில் எடுத்தாங்க. அதுக்கப்புறமா தில்லானா தில்லானா அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரோக்ராம் வந்து சன் டிவியில் நடந்துச்சு, ஆடலும் பாடல் நிகழ்ச்சி. இதையத்தான் வந்து இவங்க ஜோடி நம்பர் 1 அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய செலிபிரிட்டியெல்லாம் கூப்பிட்டு வந்து ஆட வச்சு கான்ட்ரவர்சியாக பேசி அதை வந்து டிஆர்பி ஏற்றி இந்த மாதிரி விஜய் டிவினா வந்து சூப்பராக பண்ணுறாங்கப்பா, நல்லா கிராண்டாக பண்ணுறாங்க, மாசாக பண்ணுறாங்க, சன் டிவியில் அந்தளவுக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு ஃபீலை வந்து கொண்டு வந்தது வந்து விஜய் டிவியோட ராஜதந்திரம் நரித்தந்திரம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. ஓகே, இந்த Cook With Comali சீசன் 5ஓட ப்ரொடக்ஷன் ஹவுஸ் யார்ப்பா இப்போ எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸ் ஸ்டூடியோ அப்படிங்கிற ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான் வந்து இப்போ இந்த சீசன் 5 வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஆல்ரெடி வந்து எபிசோடு வந்துட்டு இருக்குது. இப்படி இவங்க வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் ஸ்டூடியோ வந்து ஏற்கனவே இந்த மீடியா மிஷன் அளவுக்கு பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் டெக்னிக்கலாகவே நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அந்த ஃபஸ்ட்டு எபிசோடே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சொதப்பலாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்க்குறக்கே நல்லா இல்லை, காமெடி அந்த அளவுக்கு செட் ஆகலை, அந்த பழைய டீமோட எஃபெக்ட் வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நாஞ்சில் விஜயன் வந்து இந்த சீசனில் வந்து கோமாளியாக வந்து வந்திருக்காரு. அவரை வந்து நல்லாவே ட்ரீட் பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நிறைய இடங்களில் வந்து அவரை ரொம்ப அவமதித்ததாகவும் ரொம்ப அதிகமான வார்த்தைகளால் அவர் திட்டினதாகவும் வந்து நான் கேள்விப்பட்டேன். அதனாலே வந்து அவர் வந்து இந்த சீசன் 5லையும் சரி இனிமேல் இந்த Cook With Comali அப்படிங்கிற ஷோக்கே நான் வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நாஞ்சில் விஜயன் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அதுவும் கூட சோசியல் மீடியாவில் இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. ஏன்னா இப்போ இந்த சீசன் 5ஓட குக் வித் கோமாளியோட சாம்ராஜ்யமே முடிஞ்சிருமோ அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா வந்து டெக்னிக்கலாகவும் ஸ்ட்ராங்காக இல்லை, காமெடி எடுபடல, ப்ரோக்ராமை கண்டக்ட் பண்ணுறதே வந்து ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நம்ம சோசியல் மீடியாவில் நிறைய பதிவுகளை நம்ம பார்த்தோம். அந்த மாதிரி தான் வந்து இப்போ போயிட்டுருக்குது இந்த சீசன் 5. ஆனால் இந்த Cook With Comali டீம் அங்கே வந்து டாப் குக்கு டூப்பு குக்கு அப்படிங்கிற ஷோ வந்து ரொம்ப வெற்றிகரமாக போகும்னு எதிர்பார்க்குறேன். ஏன்னா அங்கே இன்னும் பலவித உச்ச நடிகர்கள்லாம் வந்து அந்த ஷோவில் சன் டிவியில் கலந்துக்குவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததாக வந்து சன் டிவியில் வந்து இந்த டாப்பு குக்கு டூப்பு குக்குவில் வந்து நடிகர் வடிவேலு வந்து கலந்துக்க போகிறதா வந்து தகவல் கசிஞ்சிட்ருக்கு. அது மட்டும் இல்லாமல் நடிகர் வடிவேலுக்கு 45 லட்சம் வந்து ஒரு நாள் சேலரியாக வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியும் நான் கேள்விப்பட்டேன். ஏன்னா நடிகர் வடிவேலு வரனால ரொம்ப கிராண்டாக ரொம்ப சூப்பராக வந்து பண்ண போகிறாங்களா, முச்ச நடிகர்கள்லாம் வந்து அதில் கலந்துக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் நம்ம கேள்விப்பட்டோம். அதே மாதிரி நல்ல நல்ல செலிப்ரிட்டி தான் வந்து குக்காகவும் கோமாளிகளாகவும் போட போகிறாங்க அப்படிங்கிறதும் வந்து நம்மளுக்கு கூடுதல் தகவலாக கிடைச்சிருக்கு. ஓகே, இந்த வீடியோவோட முடிவுக்கு வந்துட்டோம். என்னதான் வந்து பல வருஷமாக நம்ம வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும், ஒரு கம்பெனியில் வந்து ஒரு ஆர்கனைசேஷன் நம்ம பண்ணியிருந்தாலும், ஒரு டீமு கூட நம்ம வந்து ஒரு டைஅப் வச்சுருந்தாலும் அந்த ரிலேஷன்ஷிப் வந்து நல்ல விதமாக இருந்தால் மட்டும்தான் லைஃப் லாங் அது கூட வரும். ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஒரு சின்ன கருத்து வேறுபாடு, ஒரு முரண்பாடு, ஒரு சின்ன மனஸ்தாபம் இதெல்லாம் ஏற்பட்டாவே அந்த இடத்துலையே அந்த ரிலேஷன்ஷிப் வந்து கட் ஆகும் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்படி ஒன்றா இருந்த கம்பெனிஸ் வந்து இன்றைக்கி விலகி இருக்காங்கன்னா இதுக்கு கருத்து வேறுபாடுகள் வந்து மிக முக்கிய காரணமாக இருக்குது. சரி, நம்ம இத்தனை வருஷமாக ட்ராவல் பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு சலிப்பு நம்மளுக்கு வந்தாவே, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அலட்சியம் வந்தாவே வந்து அந்த இடத்துல நம்ம வந்து அந்நியமாக வந்து பார்க்கப்படுறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ அங்கே விஜய் டிவியில் இருந்த குக்காகட்டும் கோமாளிகளாகட்டும் இன்றைக்கி சன் டிவிக்கு மாறினால அவங்களையும் வந்து வசப்பாடுறாங்க, அவங்களையும் வந்து நெகட்டிவாக பேசுகிறாங்க, கேவலமாக பேசுகிறாங்க, திட்டுறாங்க, எல்லாம் ஓகே. ஆனால் அவங்களுக்கும் ஃபேமிலி இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது அது நல்ல ஆஃபராக இருந்து நல்ல சேலரியாக இருந்ததுன்னா யாராக இருந்தாலும் போகத்தான் செய்வாங்க. நீங்களாக இருந்தாலும் போகதான் செய்வீங்க, நானாக இருந்தாலும் போகதான் செய்வேன். ஏன்னா நம்மளுக்கு உண்டான ஃப்யூச்சர் வந்து நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டராக அங்கே கிடைக்கிது, நம்மளுக்கு ஒரு வேலையை விட இன்னொரு வேலை நல்லா பெட்டராக கிடைக்கிது அப்படின்னு நம்மளுக்கு தெரியும் போது கம்பல்சரி யாராக இருந்தாலும் you can do it, I can do it. So அதனால் யாராக இருந்தாலும் அந்த விஷயங்களும் அந்த முடிவுகளை எடுத்து தான் ஆவாங்க. அது வந்து நான் இத்தனை வருஷமாக நான் இங்கே தான் இருந்தேன், இது விஜய் டிவி, நான் இங்கேருந்து போகிறத வந்து எனக்கு வந்து அது சென்டிமெண்ட்டாக வந்து பிரச்சனை இருக்குது அப்படின்லாம் யாரும் நினைக்க போகிறதில்ல. என்னதான் சென்டிமெண்ட் இருந்தாலும் சென்டிமெண்ட்டை தாண்டி நம்மளுக்கு லைஃப் இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால் யார் எத்தனை வருஷம் எங்கே இருந்தாலும் ஓகே, ஆனால் அந்த இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறாங்கன்னா அது அவங்க லைஃபுக்கான ஒரு முன்னேற்றத்துக்காகத்தான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர்த்து இவங்க இங்கேருந்து அங்கே போயிட்டாங்க, அவங்க நன்றி கெட்டவங்க அப்படிங்கிற ஒரு வரையறைக்குள்ளே வந்து யாரையுமே சுருக்க முடியாது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவோட மையக்கருத்து. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைக்கிற மூலமாக தான் நான் போடுற இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாம் குயிக்காக உங்கள் ஹோம் பேஜை தேடி வரும். அப்புறம் நம்ம சேனலை வந்து ஜாயின் பட்டன் எனேபிள் இருக்குது. நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும், ஒரு சின்னதாக வந்து இந்த சேனலோட க்ரோத்துக்கு நீங்கள் வந்து சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி அதில் இருக்கிற ஆஃபர்ஸ் மூலமாக நீங்கள் ஒரு பிளானில் ஜாயின் பண்ணிட்டு மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கிங்க. அது வந்து நம்ம சேனலோட அடுத்த கட்ட க்ரோவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓகே, நான் உங்களை அடுத்த வீடியோவில் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.